ஹாய் காய் சவுதி அரேபியாவின் த லயன் திட்டம் ரூல் ஆஃப் பிக்சர் சிட்டி என்றும் அழைக்கப்படுது வரும் ஆண்டுகளில் முதல் முறையாக இவ்வளவு பெரிய மெகா திட்டத்தை உலகம் பார்க்க போகிறது இது பெரியது மட்டுமல்ல நியாயமா உலகின் மிக விலை உயர்ந்த கட்டுமான திட்டமாகவும் கூட இருக்கும் ஐநூறு பில்லியன் டாலர் திட்டத்தில் ஒருவருக்கொருவர் இணையாக கட்டப்பட்ட இரண்டு ஐநூறு மீட்டர் உயர வானளவிய கட்டிடங்கள் அடங்கும் இது சவுதியின் ரெகிஸ்தானில் நூத்தி எழுபது கிலோமீட்டர் இது நியூயார்க்கில் உள்ள வான் உலக வர்த்தக மையத்தின் நாலாயிரத்தி ஐநூறு பிரதிகளை உருவாக்கி அவற்றை ஒரே வரியில் வைப்பது போன்றதாகும் சவுதி பட்டத்திலவரசர் முகமது பின் சல்மான் நியோம் எதிர்காலத்தில் மேம்பட்ட நேர்கோட்டு நகரமாக மாற்றுவதற்கான தனது பார்வையை வெளிப்படுத்தியுள்ளார் கண்ணாடி முகப்பு உள்ளே இருக்கும் நகரம் மில்லியன் கணக்கான மக்கள் வாழ முடியும் ஆனால் இது சாத்தியமா இல்லையா நகரங்களுடன் ஒப்பிடும் போது அதன் நன்மைகள் என்ன தீமைகள் என்ன சவுதி அரேபியா இதை பற்றி என்ன சொன்னது வீழ்ச்சி அடைந்து வரும் தனது பொருளாதாரத்தை காப்பாற்ற எல்லாவற்றையும் பணையம் வைத்து சில காரணங்களால் இந்த விதிமுறை திட்டம் தோல்வியடைந்தால் சவுதி எதை விட்டு செல்லும் இன்னைக்கான வீடியோல த லயன் சிட்டிய பத்தி தான் பார்க்க போறோம் சோ புது வியூவர்ஸ் நம்ம சேனல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான ஆன் பண்ணிடுங்க அப்பனா தான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கரெக்ட் டைம்ல நோட்டிஃபையா வரும் அதே போல நம்ம வாட்ஸ்அப்ல சேனல் ஒன்னு ஓபன் பண்ணிருக்கோம் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு மறக்காம அதையும் ஃபாலோ பண்ணிடுங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க சரி இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம் நியோம் நியோம் என்பது சவுதி அரேபியாவில் உள்ள ஒரு திட்டத்தின் பெயர் அது அதன் இலக்கை அடைய விதிக்கப்பட்டுள்ளது இது மிகவும் தனி த்துவமான நகரம் என்று அழைக்கப்படும் இது சவுதி அரேபியாவில் மேற்கில் உள்ள அபா வளைகுடாவில் தொடங்கி சவுதி அரேபியாவின் கிழக்கில் நூத்தி எழுபது கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு கோடு வடிவில் நீண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் இதை அறிவித்த போது இந்த திட்டம் ஒருபோதும் தொடங்கப்படாது என்று அந்த நேரத்தில் கூறப்பட்டது ஆனால் தற்போது செயற்கைக்கோள் படத்தை பார்த்தால் உண்மையில் அதற்கான பணிகள் தொடங்கியுள்ளன குறிப்பிடப்பட்ட சரியான இடத்தில் ஒரு பெரிய கட்டுமானத்தில் உள்ள வரி உள்ளது பாதையின் நீளம் நூத்தி கிலோமீட்டர் வரை நீட்டிக்கப்படும் என்றாலும் அதன் அகலம் ஒரு சமூகத்தின் ஒரு தொகுதிக்கு சமம் விதியின் உயரம் ஐநூறு மீட்டர் வரை திட்டமிடப்பட்டுள்ளது ஐநூறு மீட்டர் உயரம் உள்ள இரண்டு வானளவிய கட்டிடங்கள் நூத்தி எழுபது கிலோமீட்டர் தூரத்திற்கு இழுத்து செல்லப்படும் இது மும்பையின் இம்பீரியல் டூ அல்லது கராச்சியின் பஹ்ரியா ஐகானை போல உயரமானது எனவே இப்போது நீங்கள் கோட்டின் அகலத்தையும் அதன் நீளத்தையும் அது எவ்வளவு பெரிய மிக கட்டமைப்பாக இருக்கும் என்பதை யூகிக்க முடியும் உதாரணமாக எட்நூத்தி முப்பது மீட்டர் உயரமுள்ள புர்ஜு கலிபாவின் திசை வானத்தை நோக்கி உள்ளது ஆனால் இது நிச்சயமாக உலகின் மிக நீளமான வானளவிய கட்டிடமாக இருக்கும் அப்படி இருந்தால் புதுதில்லியில் ஒரு திட்டம் கட்டப்பட்டால் அதன் நீளம் ஆக்ரா வரை நீட்டிக்கப்படும் சவுதி பட்டத்து இளவரசரின் திட்டத்தின்படி இந்த முழு வரிசை நகரத்திலும் தொண்ணூறு லட்சம் மக்கள் வாழ முடியும் இந்த முழு லைன் சிட்டியின் பரப்பளவையும் கணக்கிட்டால் அதன் நீளம் மற்றும் அகலத்தையும் பெருக்கும் நூத்தி எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் வரி மற்றும் சதுர கிலோமீட்டர் மட்டும் லட்சம் மக்கள் அதாவது ஒரு சதுர கிலோமீட்டரில் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் வாழ்கின்றனர் இது விதியின் மக்கள் தொகை அடர்த்தி மட்டுமே ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உலகின் மிகப்பெரிய நகரமான டோக்கியோவில் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு ஆறாயிரத்தி முன்னூத்தி எண்பது பேர் உள்ளனர் இது விதி

என்பதில் சந்தேகம் இல்லை உலக மக்கள் தொகை அதிகரித்து வரும் வேகத்தில் நியாயமா நியோம் போன்ற சமவெளி நகரங்கள் மட்டுமே எதிர்காலத்தின் முன்னிலை வகிக்க முடியும் ஏனெனில் நகரங்களை விட மிக குறைந்த வளங்களை கொண்டு அதிகமான மக்கள் வாழ முடியும் அவை விரைவாகவும் மலிவாகவும் தயாரிக்கப்படும் இந்த வகை நகரம் ஒரு லைனர் நகரம் என்று அழைக்கப்படுகிறது ஏனெனில் ஒரு திட்டமாகும் இதன் காரணமாக இது நிறைய நன்மைகளையும் கொண்டுள்ளது சாதாரண நகரங்களில் நிறைய வளங்கள் உள்ளன ஆனால் எல்லாம் லைனர் நகரத்தில் திட்டமிட பட்டுள்ளது வளங்களில் இழப்பு மிக குறைவானது இயக்கச் செலவையும் குறைக்கிறது மெக்சிகோ நகரத்தின் மக்கள் தொகையும் மென் முன்மொழியப்பட்ட மக்கள் தொகைக்கு சமம் என்ற உண்மையில் இருந்து இதை நீங்கள் யூகிக்க முடியும் ஆனால் மெக்சிகோ நகரில் உள்ள அனைத்து சாலைகளும் சேர்க்கப்பட்டால் பிரதான சாலைகள் தெரு மற்றும் எக்ஸ்பிரஸ் வழிகள் உட்பட மொத்தம் மூணு லட்சம் கிலோமீட்டருக்கும் அதிகமான சாலைகள் இங்கு கட்டப்பட்டுள்ளன இதை ஒப்பிடுகையில் அதே மக்கள் தொகையில் நூத்தி எழுபது கிலோமீட்டர் மட்டுமே இந்த பாதை நகரின் உச்சியில் வைக்கப்பட்டுள்ளது அங்கு எந்த ரயில்களும் இயங்காது இரண்டாவது அடுக்கு சேவை அடுக்கு மற்றும் கடைகளுக்கு இந்த இருக்கும் மூன்றாவது முழு செயற்கை நுண்ணறிவு கொண்ட முதுகெலும்பு அடுக்காக இருக்கும் வேக ரயில்களில் நெட்ஒர்க் இருக்கும் முழு நியோமின் நூத்தி எழுபது கிலோமீட்டருக்குள் ஒருவர் எங்கு வேண்டுமானாலும் செல்ல முடியும் அந்த இது முதுகெலும்பு அடுக்கு சென்று ரயிலில் அமர்ந்து அதன் இலக்குக்கு புறப்படும் இந்த அதிவேக ரயில் இந்த நூத்தி எழுபது கிலோமீட்டர் தூரத்தையும் வெறும் இருபது நிமிடங்களில் கடக்க முடியும் இந்த இருபது நிமிடங்களை ஒரு ஒரு பெரு பயணத்தின் போது போக்குவரத்து சிக்னல்களில் செலவிடுகிறோம் எனவே இப்போது கேள்வி எழுகிறது த லைனர் நகரங்களில் பல நன்மைகள் உள்ளனவா அப்படியானால் உலகின் பிற பகுதிகளுக்கு செய்யப்படுவதில்லை உண்மை என்னவென்றால் த லயனர் சிட்டியின் இந்த யோசனை மிகவும் பழமையானது மற்றும் அது செயல்படுத்தப்பட்டது ஆனால் அது தோன்றுவது போல் வேலை செய்யாது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மாட்ரிட்டின் ஒரு மாவட்டத்தில் ஒரு விமான வரி நகரம் கட்டப்பட்டது அதற்கு டயட் லீனியல் என்று பெயரிடப்பட்டது அதன் நிதிநிலை நானூறு மீட்டர் இது இது ஐம்பது கிலோமீட்டர் நீளமாக இருக்க திட்டமிடப்பட்டுள்ளது ஆனால் கட்டுமானம் ஐந்து கிலோமீட்டர் மட்டுமே காலப்போக்கில் அதில் அதிகரித்த துறையை சேர்ப்பதன் மூலம் அது நீட்டிக்கப்படும் என்ற யோசனை இருந்தது ஆனால் நீங்கள் தரை நிலைமையை பார்த்தால் இன்று மாற்றிட்டில் இந்த வரி நகரத்தை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம் என்பதை அறிந்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள் இது அஞ்சு கிலோமீட்டர் பாதை இன்று அதை சுற்றியுள்ள நகரம் அதை முற்றிலும் மறைத்து விட்டது அதுதான் நடக்கிறது உலகில் எங்கு வேண்டுமானாலும் பாருங்கள் நகரங்கள் அல்லது குடியிருப்புகள் எப்போதும் சரிசமமாக கணிசமாக வளர்கின்றன மக்கள் தங்கள் தேவைக்கு ஏற்ப ஒரு இடத்தில் வந்து குடியேறுகிறார்கள் பின்னர் நகரம் அந்த புள்ளியின் பரவத் தொடங்குகிறது எங்கு மாறுவதற்கு முன் எங்கள் அலுவலகங்கள் பள்ளிகள் அல்லது பல்கலைக்கழகங்களுக்கான தூரத்தை பார்க்கிறோம் தங்கள் வசதிக்கேற்ப நகரத்தில் ஒரு இடத்தை தேர்வு செய்து அங்கு மாற்றி விடுகின்றனர் மூத்த நகரங்களுக்கு இந்த விருப்பம் இல்லை ஆனால் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக வாழ வேண்டும் என அது நீண்டது இந்த காரணத்திற்காக மக்களுக்கிடையேயான தூரமும் கணிசமாக அதிகரிக்கிறது இதே போன்ற ஒன்று மாண்டேட்டின் லைன் சிட்டியிலும் நடந்தது இது மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியவில்லை இதன் காரணமாக அது முன்னரே முடியாமல் பரவ தொடங்கியது இதில் பல நன்மைகளும் உள்ளன உண்மையில் அரசாங்கத்திற்கான செயல்பட எளிதானது மற்றும் குறைந்த செலவாகும் ஆனால் மனிதர்கள் அதற்குள் இருக்கிறார்கள் அவர்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக வரி நகரம் எவ்வளவு நீளமாக இருந்தாலும் அது வெளி உலகத்தை சார்ந்தே இருக்கிறது அன்றாட வாழ்க்கையின் தேவைகளை பூர்த்தி செய்ய பொருட்கள் வெளியில் இருந்து வருகின்றன நிச்சயமாக இந்த விஷயங்கள் அனைத்தும் லைன் சிட்டியில் நுழைவு மற்றும் வெளியேறும் புள்ளியிலிருந்து வருகின்றன இந்த வழியில் புதிய மற்றும் புதிய நுழைவு புள்ளிகள் அவற்றின் நுழைவு மற்றும் வெளியேறும் புள்ளிகள் சேர்க்கப்படும் இது உருவாக தொடங்குகிறது பின்னர் மெதுவாக அசல் வரியை தொந்தரவு செய்ய தொடங்குகிறது மாட்ரிட்டை தவிர வரி நகரங்களுக்கான திட்டங்கள் பல நாடுகளில் வழங்கப்பட்டன ஆனால் அவை ஒருபோதும் முடிக்கப்படவில்லை அல்லது அவற்றின் கட்டுமானத்திற்கு முன்பு திட்டம் ரத்து செய்யப்பட்டது எனவே இப்போது கேள்வி எழுகிறது சவுதி அரேபியா எண்ணெய் வருமானத்தில் தன்னை அதிகம் பயன்படுத்தியதால் அவர்களுக்கு பிரச்சனைகள் எழத் தொடங்கியுள்ளன மற்ற அரபு நாடுகள் இந்த ஆபத்தை நீண்ட காலத்திற்கு முன்பே உணர்ந்து தங்கள் பொருளாதாரத்தை சுற்றுலாவை நோக்கி திருப்பிவிட்டன அதே நேரத்தில் சவுதி அரேபியாக்கு அச்சுறுத்தல் சரியான நேரத்தில் காணப்படவில்லை என்று நிபுணர்கள் நம்புகின்றனர் மதிப்பீட்டின்படி இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் பூமியின் அனைத்து புதைப்படிவ எரிபொருள் இருப்புகளும் தீர்ந்துவிடும் மேலும் வரவிருக்கும் நெருக்கடியில் சவுதி அரேபியா மிகவும் பாதிக்கப்படும் உலக மின்சார கார்கள் அல்லது பசுமை ஆற்றலை நோக்கி வேகமாக நகர்வதற்கு இதுவே காரணம் சவுதி அரேபியாவில் பொருளாதாரம் கொண்டிருக்கிறது இப்போது அவரது சார்பு ஒரு நெக்லஸ் ஆக மாறிவிட்டது இந்த சார்பு நிலையில் இருந்து வெளியேறவும் சவுதி பொருளாதாரத்தை சுற்றுலா மற்றும் தொழில்நுட்பத்திற்கு திசை திருப்பவும் பட்டத்தில் அவர் இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக நிபுணர்கள் கருதுகின்றனர் சவுதி அரேபியாவின் முக்கிய வருவாய் இது மொத்தம் இரண்டு டிரில்லியன் டாலர்களை கொண்டுள்ளது ஆனால் இந்த பணம் எண்ணெய் நிறுவனத்திற்கு மதிப்புள்ளது இது ஒவ்வொரு ஆண்டும் நூத்தி இருபது பில்லியன் டாலர் லாபம் ஈட்டுகிறது இதில் சுமார் எழுபது பில்லியன் டாலர் நாட்டின் வரவு செலவு திட்டங்களுக்கு செல்கிறது இந்த லாபம் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு பராமரிக்கப்பட்டால் சவுதி அரேபியா ஐநூறு பில்லியன் டாலர் செலவை தாங்க முடியும் சில காரணங்களால் இந்த திட்டம் தோல்வியுற்றால் சவுதி அரேபியா தனது பொருளாதாரத்தை திசை திருப்ப வேண்டும் மற்ற வருமான ஆதாரங்களை தேட நேரம் இருக்காது ஓகே காய்ஸ் இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கலாம் நினைக்கிறேன் இந்த லயன் நியோம் சிட்டியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க அப்படியே நம்ம சேனல்ல புது வியூவர்ஸ் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான ஆன் பண்ணிடுங்க தான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கரெக்ட் டைம் நோட்டிஃபை ஆகும் அதே போல இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க நாளைக்கு இதே போல ஒரு சூப்பரான வீடியோல நம்ம சந்திக்கிறேன் தேங்க்யூ சோ மச் அண்ட் டேக் கேர்